ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோம்மேயான ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தியானதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வக்ரகதி அடையிறார் அதுவும் மீனத்தில் இப்போ இந்த கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்ணுறோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும்பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷயம் அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்ணுறான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்கிறார் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்தலையென்னால் அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேனா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் பாருங்க இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலாம் உங்களுக்கு இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தேன்னால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையா நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையா டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தாலும்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களை சேவிச்சிட்டு சேவைச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய ப என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலராக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்டாலிங்கில் போயின்ட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தேலையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷப ராசி நினச்சிருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீர்ஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துளா ராசி நினச்சின்னு இருப்பாள் அவளுக்கு ருச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமையே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துகிட்டு அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு இருக்குது இருப்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சி இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறியிருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றத சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் இந்த மாதம் பார்த்த குரோதி வருஷம் மாசி மாதம் ராசிநாதன் உச்சம் பெற்று போகிறதுனால எது எடுத்தாலும் வெற்றி கவலைப்பட தேவையில்லை பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே நிறைவேறும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய மனசில் நினைச்சது எல்லாமே வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சற்று பின்னடைவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவர்கள் மூலியமாக அனுகூலமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சோர் அதனால திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இவ்வளவுனால கல்யாணம் தட்டி போயிட்டே இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் இந்த மாசி மாசத்துல திருமணத்திற்கு பாக்கியம் வரும் சித்திர வைகாசியில் கல்யாணம் நிச்சயமாக நடந்து கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்துல வந்து வக்ரம் பெற்ற செவ்வாய் அதனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் செவ்வாய் வந்து இந்த மாசத்தில் ஒரு ஒன்பது நாள் கழிச்சு அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதன் மூலியமாக செவ்வாய் வந்து இருக்கிறது பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா பேச்சில் கொஞ்சம் வந்து பதட்டமும் கொஞ்சம் வந்து தடித்த தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிற இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இவ்வளவு நாளா வந்து பார்த்தலாம் கேத்து பகவான் அஞ்சாவணத்திலிருந்து இடத்திலிருந்து வக்கர குருவின் பார்வையில் இருந்தார் ஆனால் இப்போ வந்து கேதுவை வந்து குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதனால் என்ன அப்படின்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதுனால உங்களுக்கு புதிய பதவி போல் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் இதனால வந்து பார்த்தேன்னால் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் அது தவிர தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா சனியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பத்தாம் இடத்துல பார்த்தேன்னா சனியும் ஆட்சி பெற்று போயிருக்க இதன் மூலியமாக பார்த்தேன்னா ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட அதை தவிர வந்து இந்த பொது வாழ்வில் இருக்கிறவங்க கிளாமர் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்க சின்னத்திரை பெரிய திரை பெண்கள் அதுவும் வந்து ஹீரோயின்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதுசாக கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்ரன் இருக்கிறது பெரிய விசேஷம் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் வெளிநாடு வழி ஒரு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் புதன் சூரியன் மற்றும் இந்த சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்றோம் செவ்வாய் புதன் பார்த்தேன்னா இந்த புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதி அவர் பத்தாம் இடத்துல போய் இருக்கார் அதாவது ரெண்டு அஞ்சு அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர தொழில் செய்யக்கூடிய தொழிலின் மூலியமாக நல்ல ஒரு பண வரவு பண விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அவர் வந்து ஏழு பன்னெண்டினுடைய அதிபதி அதன் மூலியமாக எதிர்பால் ஒரு மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் வரும் ஏன்னா ஆறாம் அதிபதி ருணரோக சத்துவஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் சுக்கரனே அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் அதனால் புதிய கடன் வாங்குவீங்க கடன் நீங்கள் கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன் நீங்கள் நினைச்சது எல்லாத்தையுமே அடையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார் கவலைப்படவே தேவையில்லை அதை தவிர பார்த்தாலும் சுக்ரன் வக்கரகதியில் போகிறாரு சார் என்ன சார் இது அப்படின்னு வைங்க வக்கரகதியில் போனாலும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அதீதமான லாபத்தையும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் நீங்க எல்லா விஷயங்களிலும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி வைக்கிறது நல்லது சொல்றோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகும்போது மதிகாரகன் அவர் வந்து சந்திரன் சொல்லுவோம் சந்திரன் வந்து மதிகாரகன் அவர் எட்டாம் இடத்துல போகும்போது சந்திராஷ்டம காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய துவாதசிக்கு போய் கோசாலையில் அகத்தி கீரை கட்டு ஒரு ரெண்டு வாங்கி பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்கும் சந்திர வாங்க எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது சரி இந்த மாதத்தில் பார்த்த ஏன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது நல்ல ஒரு மாற்றங்களும் இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் ஒருதலும் போய் ரங்கநாதரையும் தாயாரையும் போய் சேவைச்சுடுவாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் ஐஸ்வர்யங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்த இல்லைன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் திருமண பாக்கியம் ஏற்படும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் அபரிமிதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாகியம் உண்டு பேச்சில் சற்று கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் போட்டி தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல் நிலத்துல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் உடல்நிலையில ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாசம் மிகப்பெரிய ஏற்றமான பொன்னான மாதமாக அமையும்